ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா CSK வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மேட்ச் பற்றின, அதாவது ஹைலைட்ஸ், அப்புறம் இந்த மேட்ச் பற்றின விமர்சனம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ராஜஸ்தான் வந்து ஃபஸ்ட் பிளேஸ்லேருந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. சிஎஸ்கே வந்து கொஞ்சம் தட்டு தடுமாறி fifth place, fourth place, second பிளேஸ்லாம் அப்படி ஒரு அன்ஸ்டேபிளாக இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டீம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம சிஎஸ்கே பற்றி பார்க்கலாம். சிஎஸ்கே பேட்டிங் லைனப் எப்படின்னா, ஓப்பனிங் வந்து இன்னும் பக்காவாக செட் ஆகலைங்க. ஏன்னா வந்து இப்போ குஜராத் கூட சிஎஸ்கே போட ரெண்டாவது மேட்ச்சில் வந்து ஓப்பனிங்கை பார்த்துருப்பீங்க, அஜிங்கிய ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் போனாங்க. ருத்ராஜ் வந்து ஒன் டவுன் வரார். ஸோ இதை பார்த்தா நமக்கு தெரியுது, கிளியராக தெரியுது, சிஎஸ்கேக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு ஓப்பனிங் இல்லை. அதே சமயம் வந்து மிடில்லாம் ஓகே, ஏன்னா மிடில் மிடில் பேட்ஸ்மேன்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்காங்க, ஃபினிஷர்ஸும் கரெக்டாக இருக்காங்கங்க. எப்போவுமே நான் வந்து ஹையாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது சிவம் டூபே அப்புறம் எம்எஸ் தோனி தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நாலஞ்சு மேட்ச் வந்து அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக விளையாட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக ரெண்டு பேரும் கொஞ்சம் மொக்கையாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது ஏன்னு இப்போதைக்கு எனக்கு தெரில. தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகேங்க, இப்போ நாம் வந்து சிஎஸ்கே பவுலிங் பக்கமும் போகலாம். நம்ம பவுலிங்கில் பார்த்தோன்னா பத்திரானா வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து சூப்பராக போட்டுட்ருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே போட்டுட்ருக்காரு. ஸோ வந்து அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதே சமயம் வந்து தீபக் சார் வந்து கொஞ்சம் ஒரு சில மேட்ச்சில் விளையாடுறதில்ல, ஒரு சில மேட்ச்சில் விளையாடுறாரு. ஸோ வந்து அது சிஎஸ்கேக்கு வந்து ஒரு இன்னொரு நெகட்டிவ் இதாக இருக்கும். ஆனால் ஸ்பின்னர்ஸ் பக்கம் நம்ம போனோன்னா வந்து இந்த ரவீந்திர ஜடேஜா வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக போட்டுட்ருக்காரு, அவர் எக்கனாமிக்கலாக போட்டுறாரு. ஆனால் சாண்ட்னர் வந்து இவங்க இந்த ஐபிஎல்லே ஒன்று இல்லைனா ரெண்டு தட ரெண்டு மேட்ச்சில் தான் கொண்டு வந்திருப்பார். ஆனால் சாண்ட்னரும் கொஞ்சம் நல்லா தான் போடுறாரு. ஆனால் நியூசிலாந்து மட்டும் ஒரு அந்நியத்துக்கு நல்லா போடுறாரு. சிஎஸ்கேலாம் பார்க்க நல்லா இருக்காரு, ஆனால் ஒழுங்காக போட மாட்டேங்கிறாரு. அது ஏன்னு தெரில. சப்போஸ் இதில் நீங்கள் யாராச்சும் சாண்ட்னரோட ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா போய் என் யார் ஏன்னு கேட்டுருவாங்க. ஓகே, இப்போ நாம் அதே சமயம் ராஜஸ்தான் பக்கம் போவோம். ராஜஸ்தான் ஓப்பனிங் வந்து பர்ஃபெக்டாக செட்டில் ஆகிருக்கு. எப்படின்னா ஜாஸ் பட்லரும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் இருக்காங்க. அவங்க அந்த ரெண்டு பேருமே இந்த ஐபிஎல்ல செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஆனால் போன ஐபிஎல்ல வந்து ஜோஸ் பட்லர் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல. அதே சமயம் இந்த வேர்ல்டு கப்லேருந்து ஜோஸ் பட்லர் வந்து அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணல, ஒரு டக் அவுட்டு தான் ஆகிட்டு இருந்தார் மேக்ஸிமம். ஸோ அது அதெல்லாம் வந்து பழி தீர்க்க, அப்புறம் அந்த கணக்கெலாம் வந்து தீர்க்க ஜோஸ் பட்லர் வந்து இந்த ஐபிஎல் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் வந்து ஜோஸ் பட்லர் ஒரு செஞ்சுரி இல்லைன்னா டபுள் செஞ்சுரி கூட அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து செஞ்சுரி அடிப்பாரா அடிக்க மாட்டாரான்னு ட்ரை பண்ணுங்கள், அதை கெஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அதை போஸ்ட் பண்ணலாம்.
ஓகேங்க, அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோம்னா கேப்டன் சஞ்சு சாம்சன் வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. அவர் அவர் வந்து ஒரு மேட்ச் வந்து ராஜஸ்தானுக்கு வந்து அடித்து ஜெயிச்சதுனால தான் அவருக்கு வந்து இந்த யூஎஸ் போகிறதுக்கு வீசா கிடச்சிது. இல்லைன்னா வந்து அந்த பால் பொறுக்கி போடுற மேனாக தான் மறுபடியும் போயிருப்பார். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போனோன்னா ரியான் பராக் வந்து சூப்பராக ஃபினிஷிங் பண்ணுறாரு. துருவ் ஜுரேல் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபினிஷிங்க்கு வந்து ஒரு பக்கா மேட்சுங்க. அதே சமயம் நம்ம பவுலிங் போனோம்னா போன வருஷத்துலேருந்தே ட்ரெண்ட் போல்ட்டு இருக்காங்க. அவர் போடுற வேகத்துலலாம் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதே சமயம் ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் ரவிச்சந்திரன் அஸ்வினும் யுஸ்வேந்திர சஹலும் இருக்காங்க. நான் போன சமயம் பார்த்துருப்போம், நான் போன வருஷமே கெஸ் பண்ணேன் ராஜஸ்தான் வந்திருக்கணும். ஆனால் போன வருஷம் கொஞ்சம் லக்கு இல்லாததுனால ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஃபிஃப்த் பிளேஸ்லேயே இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பழி தீர்க்க இந்த வருஷம் ராஜஸ்தான் வந்து ஒரு ஃபைனல்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, அதே சமயம் வந்து இப்போ புதுசாக நாண்ட்ரே பர்கர் வந்திருக்காரு. நீங்கள் இந்தியா டூர் ஆஃப் சவுத் ஆஃப்ரிக்காவில் பார்த்துருந்தீங்கன்னா நாண்ட்ரே பர்கர் எப்படி போட்டிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் சூப்பராக போட்டாங்க. அதில் வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு ஃபோர் விக்கெட் ஹால் கூட எடுத்தார். அதே சமயம் இப்போ நாண்ட்ரே பர்கர் இதுலேயும் வந்துட்டார். ஸோ வந்து சிஎஸ்கேக்கு இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான போட்டி. அதே சமயம் சிஎஸ்கேக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாகவும் இருக்குங்க. ஓகேங்க, இப்போ ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் பக்கம் போகலாம். சிஎஸ்கே வந்து இந்த ஐபிஎல்ல இப்போ ஃபோர்த் பிளேஸில் இருக்குது. அதே சமயம் ராஜஸ்தான் வந்து இந்த ஐபிஎல்ல இப்போ செகண்ட் பிளேஸில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இந்த வின் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்சில் மறுபடியும் சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சிஎஸ்கேங்க குஜராத் கூட அவங்க வந்து போன மேட்ச் தோற்றுருந்தாலும் அவங்க வந்து நிறைய மேட்ச் இந்த வருஷம் தோற்றுருக்காங்க. கிட்டத்தட்ட சொன்னால் போன வருஷத்தோட இந்த வருஷம் நிறைய தோற்றுருக்காங்க. ஸோ அந்த தோற்ற மேட்சஸ்லேருந்து இவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன் இதுக்கப்புறம் வர மேட்ச் வந்து அவங்க ஜெயிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க ஜெயிக்கிறது தோற்கிறது வந்து ருத்ராஜ் கை, அதாவது சிஎஸ்கே அந்த ஸ்குவாட் கையில் தான் இருக்குது. ஸோ சிஎஸ்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஜெயிக்கலாம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணனா அவங்க தோக்கலாம். ஆனால் ஷர்துல் தாக்கூர் வந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இனிமேல் ஷர்துல் தாக்கூர் தான் அடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் சிஎஸ்கேக்கு வர மேட்ச் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற டீமுக்கு தான் மேட்ச் வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இனிமேல் அடுத்து வர சிஎஸ்கே மேட்ச்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சிஎஸ்கே வந்து முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் வைஸாக எடுக்கணும். அதுவும் இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கே ஜெயிச்சு தான் ஆகணும். அதுவும் இந்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிக்கணும். ஏன்னா அவங்க ஃபோர்த் பிளேஸ் இருக்காங்க. ஸோ தேர்ட் இல்லைனா செகண்ட் பிளேஸ் போகணும். ஓகே, ஐபிஎல் பார்த்தீங்கன்னா நிறைய டீல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.